அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் நவீன்குமார், அட்சயம் அறக்கட்டளையோட நிறுவனர் அண்ட் தலைவர். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்சயம் அறக்கட்டளை கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இது நாள் வரையிலும் சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய யாசகர்களை மீட்டு அவங்களுக்கு மறுவாழ்க்கை கொடுக்கறதுக்காகவும் யாசகர்களற்ற இந்தியாவை படைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து இளைஞர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை பார்த்தீங்கன்னா நாங்கள் சாலையில் இருக்க நபர்களை மீட்டு அவங்களை நாங்களே சுத்தம் செஞ்சு புத்தாடைகள் அணிவித்து அவங்கள பற்றி கருத்துக்களை கேட்டு அவங்களோட குறைகளை கேட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆலோசனைகளை கொடுத்து அந்த ஆலோசனையின் அடிப்படையில் அவங்களோட mental health and also physical health ரெண்டையுமே நாங்கள் வந்து அவங்களை அனலை அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மறுவாழ்க்கை கொடுப்போம். நிறைய நபர்களை முதியோர் இல்லங்களை சேர்த்திருக்கோம், மனநல காப்பகத்தில் சேர்த்திருக்கோம். நிறைய குடும்பத்தை விட்டு பிரிச்சு பிரிஞ்சு வந்த தாத்தா பாட்டிங்களை நிறைய பேர்த்த அவங்க குடும்பத்தை கண்டுபிடிச்சி குடும்பத்தோட நாங்கள் வந்து ஒன்று சேர்த்து வச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து வெளியில நிறைய பேர்த்த ஹோம்ல சேர்த்தோம். ஸோ நம்மளுக்கே ஹோம்ல இருந்தா நல்லா இருக்குமேன்னு யோசிச்சு கிட்டத்தட்ட பல வருடங்களா நாங்கள் வந்து இடம் வாடகைக்காக தேடணும், எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா யாசகர்களுக்காகன்னு கேட்டா யாரும் வாடகை கொடுக்க முன் வரல. அதுக்கப்புறம் தான் ஈரோட்ல ராம்நகர் சூளை அப்படிங்கிற ஏரியால இருக்கு. இந்த ஏரியால நாங்கள் வந்து ஒரு இட இந்த இடத்த வந்து வாடகைக்கு எடுத்தோம். இது வந்து வெறும் எம்டி ஸ்டோர் மட்டும்தான் இருந்துச்சு, இந்த எதுவுமே கிடையாது. இப்ப நாங்க இந்த இடத்த வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். மெல்ல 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 குருவி சேர்க்கிற மாதிரி நாங்க ஒவ்வொரு விஷயத்தை உருவாக்கி சின்ன சின்ன சப்போர்ட்ஸ், ஸ்பான்சர்ஷிப், எல்லாத்தோட ஸ்பான்சர்ஷிப்ல நாங்க வந்து மெல்ல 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 ஒவ்வொரு விஷயத்தை உருவாக்கி டெவலப் பண்ணியிருக்கோம். மேஜரா எஸ்கேஎம்ல இருந்து எங்களுக்கு வந்து சிவகுமார் சார் சப்போர்ட் பண்ணி எங்களை டெவலப் பண்ணி ஒரு கோவில் மாதிரி இந்த இடத்த நாங்க வந்து உருவாக்கியிருக்கோம். இங்க வந்து லவ் பேர்ட்ஸ் இருக்கு, முயல் இருக்கு, டாக்ஸ் இருக்கு, இந்த மாதிரி வந்து கோழி இருக்கு, ஆடு இருக்கு. இது எல்லாமே இவங்களோட மனநிலையை மாத்துறதுக்காக நாங்க வந்து வச்சிருக்கோம். தோட்டங்கள் மாதிரி செட்டப்பை உருவாக்கியிருக்கோம். ஃப்ரீயா அவங்க இருக்கணும், ஒரு ஜெயில் மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃப்ரீ ஸ்பேஸையும் நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம். ஈவினிங் ஆனால் யோகா ஆக்டிவிட்டீஸ் நிறைய நடக்கும். வீக்லி ஒன்ஸ் வந்து இவங்களுக்கான ஒரு ஆக்டிவிட்டி நடக்கும். இவங்களை இவங்களை வந்து மனதளவில் இவங்களை மாற்றணும். அதாவது சாப்பாடு போடுறது உண்மையான தர்மம் தான். ஆனால் சாப்பாட்டையும் தாண்டி அவங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக தான் உருவாக்கியிருக்கோம். நிறைய புக்ஸ் படிப்பாங்க, ஆக்டிவிட்டி நடக்கும், ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்குறோம், ஊதுபத்தி செய்கிறோம், பேப்பர் பிளேட் செய்கிறோம், சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் கொடுக்குறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து அவங்களுக்கு சுய வேலைவாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கோம். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு பல நாளா தவிச்சிட்டு இருக்க நிறைய பேர்த்த அவங்க குடும்பத்தை கண்டுபிடிச்சு சேர்த்து வச்சிருக்கோம். இளைஞர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட நானூறு வாலண்டியர்ஸ், ஈரோட்ல பாத்தீங்கன்னா எண்பது ஆக்டிவான வாலண்டியர்ஸ் வந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட நோக்கமே பெக்கர் ஃப்ரீ இந்தியா தான். ஆனா எங்களுக்கு வந்து மிகப்பெரிய சோதனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடம் வாடகை இடம், மாசம் இருபதாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபாய்க்கு மேல நாங்க வந்து சின்ன சின்ன ஸ்பான்சர்ஷிப்ல வாங்கி டெவலப் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா இந்த இடம் வந்து பேங்க் மூலமா, அதாவது இந்த இடத்தோட ஓனர் இந்த இடத்த வச்சு லோன் வாங்கியிருக்காரு அவர் பிசினஸ் பண்றதுக்காக. அவர் லோன் அதை கட்ட முடியாத காரணத்தினால பேங்க் வந்து இந்த இடத்த ஏலத்துல எடுத்து வேறொரு நபருக்கும் விட்டுட்டாங்க. அந்த நபரும் அந்த பணமா ஃபுல்லா கட்டிட்டாங்க. அதனால எங்களை இமீடியட்டா காலி பண்ண சொல்லி எங்களுக்கு வந்து கரெக்டா பத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம்னு சொல்றாங்க. கரெக்டாக ஏப்ரல் பதிமூணு லாஸ்ட் டேட் அப்படின்னு இருக்காங்க. இன்னும் ஒரு நாள் மட்டும்தான் இருக்கு. நாங்கள் அதுக்குள்ள நாங்கள் வந்து காலி பண்ணணும். எங்க போகிறதுன்னு எங்களுக்கு தெரியல. நிறைய நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த இடத்துல மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு பேத்துக்கு மேல இந்த இடத்து மூலமா நாங்கள் கா காப்பாத்திருக்கோம். இப்போ எங்க போகிறதுன்னு தெரியாம தடுமாறிட்டு இருக்கோம். அதை அடுத்து தான் நாங்கள் என்ன ஒரு முயற்சி எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஸோ இனி ஒரு இடத்துக்கு போய் இருக்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா இவ்வளோ செட்டெல்லாம் எடுத்துட்டு போகணும். அதுக்காக நாங்கள் சொந்த இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு இடத்த வாங்கினா கூட மெல்ல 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 டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு நம்பி ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி எடுத்திருக்கோம். அந்த இடத்துல தான் உங்களை கொண்டு போய் அக்கமடேட் பண்ணணும். ஆனால் அது வரையிலும் எங்களுக்கு எப்படி மேனேஜ் பண்ண போறோம்னு தெரியல. ஆனால் வந்து கண்டிப்பாக நாங்கள் செஞ்ச சேவை கண்டிப்பாக தர்மம் எங்களை காக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நான் வந்து எல்லாத்துலையும் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறது என்னன்னா, இன்னைக்கு உங்களோட எல்லாத்தோட சப்போர்ட்னால தான் இன்னைக்கு நாங்கள் ஆயிரம் பேத்துக்கு மேலே காப்பாத்திருக்கோம். ஆயிரம் பேர்த்த காப்பாத்துறது வேணா நாங்களா இருக்கலாமே தவிர அவங்கள காப்பாத்த எல்லா வகையிலுமே உதவி செஞ்சிருக்கிறீங்க. நீங்க பார்க்கக்கூடிய எல்லாருமே எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. நிறைய சப்போர்ட்டர்ஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, வாலண்டியர்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் இவங்களோட எல்லாத்தோட உழைப்பு தான் இன்னைக்கு நாங்கள் ஆயிரம் பேர்த்த காப்பாத்தி இந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணமே எல்லாத்தோட உழைப்பு மட்டும்தான். நான் எல்லாத்துலையும் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறது என்னன்னா, நாங்கள் இடம் வாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அதுல கட்டடங்கள் கட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருக்க பொருள்கள் அங்க கொண்டு போய் ஷிஃப்ட் பண்ணணும், நிறைய பொருள்கள் வாங்கணும். இதுக்கு நிறைய உதவிகள் எங்களுக்கு தேவைப்படுது. உங்களோட சின்ன சின்ன உதவிகள் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சின்ன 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 தீப்பெட்டி எப்படி ஒரு இதை எரிக்குதோ அதே மாதிரி உங்களோட சின்ன உதவிகள் வந்து பல பேர்த்து வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னா ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயம் இல்லை. ஸோ தயவு செஞ்சு உங்களோட சின்ன சின்ன சப்போர்ட்ஸ் பண்ணுங்க. ஐநூறு ரூபாவோ ஆயிரம் ரூபாவோ இல்லை பெரிய அமௌண்ட்டோ எதா இருந்தாலுமே எங்களுக்கு உதவி செஞ்சு இந்த இடம் வாங்குறதுக்கும் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இது ரொம்பவே பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்க பண்ணக்கூடிய உதவி பல யாசகர்கள், பல ஆதரவற்றவங்க, பல தாத்தா பாட்டிங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக உதவி செய்யுங்க. தொடர்ந்து அட்சயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ எங்களோட லட்சியம் வந்து முடியும் வரை, யாசகமற்ற தாயகம் படைக்கும் வரை நாங்கள் கண்டிப்பாக போராடுவோம். ஸோ எல்லாத்தோட சப்போர்ட்டையும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த இக்கட்டான சூழல்ல உங்களோட உதவிகளை நாங்கள் நாடி நாங்கள் வந்திருக்கோம். தயவு செஞ்சு உதவி பண்ணி நிறைய நபர்களை காப்பாற்ற ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.
வாருங்கள், அனைவரும் ஒன்று சேர்ந்து.
யாசகமற்ற தாயகம் படைப்போம்.